காலங்காத்தால எல்லாரும் எனக்காக காத்துட்டு இருந்து கையெடுத்து கும்பிடுறீங்களே, என் மேல உங்களுக்கு என்ன அவ்வளவு மரியாதையா? இந்த ஊர்ல கையெடுத்து கும்பிடுறது பெரிய மனுஷன் உங்களுக்கு வேற யாருங்க இருக்கா? வானம் பொழியறதும் பூமி விளையறதும் நீங்க இந்த மண்ணுல பிறந்ததுனால தானே. சரி சரி.
2026 நான் உங்களை மாத்திக்கிட்டு மும்மொழி கொள்கையை நான் கொண்டு வந்துடுறோம். எதுக்கு அதுக்கு 10,000 கோடி வேஸ்ட் பண்ணணும்?
குழப்பத்துல பிறந்தவனே ஒரு டீ வாங்கி கொடுத்தானா எது வேணாலும் பேசுறது.
10,000 கோடி வேஸ்ட் பண்ணாம தமிழகத்தில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள் அவங்களாகவே கையெழுத்து போட்டு எனக்கு இது வேண்டும் என்று சொல்லும் பொழுது நீங்க கொள்ளையடிக்கிறக்காக கமிஷன் அடிக்கிறக்காக உங்களுக்கு அது 10,000 கோடி மத்திய அரசு வாரி கொடுக்கணும்.
ஓ வெரி குட். இந்த குணம்லாம் இருக்கா? கை கொடு. ஆமா, இதெல்லாம் நீ ஒரு வேளை சோத்துக்காக பில்டப் பண்ணலன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எது
இல்ல எப்படி நம்புறது?
அதனால உங்களுக்கு யார் 10,000 கோடி கொடுக்குறேன்னு யார் சொன்னா?
நெக்கு சிரிப்பே வரல.
நான் வேலையெல்லாம் மத்திய அரசுல ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறோமா?
அறிவிட்டும் போது என்ன சின்ன பிள்ளைத்தனமா கேள்வி கேட்டுட்டு இருக்க ராஸ்கல். ஐயோ,
நீங்களா உட்கார்ந்து 10,000 கோடி கொடு, 10,000 கோடி கொடு, நீ 10,000 கோடி கொடுத்தாலும் நான் செய்ய மாட்டேன்னா உங்களுக்கு யாராச்சும் கொடுக்குறேன்னு நாங்க சொன்னோமா?
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாயே.
அதனால இது எப்படி சொல்றோம்னா, அந்த பகற்கனவும்பாங்க. ஒருவேளை 10,000 கோடி கொடுத்தாங்கன்னா அதுல ஒரு 50% கமிஷன் அடிக்கலாமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அமைச்சருடைய தலையில
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயித்துக்காக.
அடிச்சு சொல்றேங்க, என்னை விட கேடுகட்ட பொறம்போக்க கண்டுபிடிக்க முடியாது. I am the worst.
Raid நடத்தி 41 நிறுவனங்களிடம் 2471 கோடி ரூபாய் வாங்கியிருக்கிறது பாஜக.
நீங்க நல்லவரா கெட்டவரா?
நீ என்னோட ஒரு முகத்தை தான் பார்த்திருக்கிற, எனக்கு இன்னொரு முகம் இருக்கு.
அந்த மூஞ்சாவது நல்லா இருக்குமா? பார்க்கலாம்.
அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை சோதனையை எதிர்கொண்ட 41 நிறுவனங்களுக்கு பாஜகவுக்கு நன்கொடை கொடுத்திருக்கிறது.
சப்ளாங்கால் போட்டு உட்காந்து நல்லா சம்பாதிக்கிறீங்க. கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
சோதனை நடந்த 3 மாதத்தில் ரெய்டு நடத்திய நிறுவனங்கள் மூலம் பாஜகவுக்கு 121 கோடி ரூபாய் நன்கொடை சென்றுள்ளதாகவும் தகவல்கள் கிடைக்கின்றன.
என்ன பழக்கம் அது? என்னடா பழக்கம் அது?
அமலாக்கத்துறை ரெய்டு நடத்திய பிறகு 1698 கோடியை சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் பாஜகவுக்கு நன்கொடை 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 கொடுத்திருப்பதாகவும் தற்பொழுது தகவல் கிடைத்திருக்கிறது. ரெய்டுக்கு பிறகு பாஜகவுக்கு பல கோடி ரூபாய் நன்கொடை கொடுத்திருப்பது தற்பொழுது அம்பலமாகி இருக்கிறது.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
விசாரணை அமைப்புகள் மூலம் நிறுவனங்களை மிரட்டி பாஜக நன்கொடை வசூலிப்பதாகவும் எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி வரும் நிலையில் தற்பொழுது அது அம்பலமாகி இருக்கிறது.
யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற 100 பேர் தவிர யாரும்
அமலாக்கத்துறை வருமான வரித்துறை ரெய்டில் சிக்கிய 41 நிறுவனங்களிடம் இருந்து 2471 கோடி ரூபாய் தற்பொழுது பாஜக வாங்கியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.
உடம்பெல்லாம் புண்ணாயி பொணநாத்தம் வர அளவுக்கு அடிக்கணும்.
யார் இவனை தானே?
ஒன்ன தாண்டா பெலோ அட்ரா அடிக்கிற அடி பின்னினும்.
மறுபடியும் அதே வேலையை பார்த்துட்டு போட்டானே. இந்த மாதிரி அடிக்காத, நான் கொலைகாரன்.
பாஜக பெற்ற 1751 கோடி தேர்தல் பத்திர நன்கொடைக்கு ஈடாக ஒன்றிய அரசு 3.7 லட்சம் கோடி திட்டங்களை கொடுத்திருக்கிறது.
இதெல்லாம் டூ மச்.
எனக்கு வர ஆத்திரத்துக்கு உங்க எல்லாரையும் சூளத்தாலேயே குத்தி மூலத்தை வர வச்சிரும்.
உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வருகின்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர்களையும் இந்த தேர்தலில் அவர்கள் போட்டியிடுகின்ற அனைத்து தொகுதிகளிலும் நீங்கள் டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நம்முடைய திறமையான தகுதி வாய்ந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள்.
மோடிஜி நீ எங்க டாடிஜி, அன்பே மோடி நீ எங்க டேடி, டெல்லிக்கு வந்திருக்கேன் நான் உன்னை தேடி உன்னை தேடி, காலை காட்டையா கொஞ்சம் கைய நீட்டையா, பாத காட்டையா என் பல்ல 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 பாறையா, ஜி மோகஜி ஆடா காடி ஓ மோடிஜி நின்க டாகிஜி, இனி விட்டு போக மாட்டேனே சத்தியமாவே. அலம்பலாம் நான் உங்க அடிமாய் இன்னைக்கும் என்னைக்கும், அலம்பலாம் நான் உங்க அடிமா. மருத்துவ இருக்கு காய் தூங்க தேவ பாய், கூட்டணிக்கு வந்து விட்டா உங்க காலடி நாய். ஓ மோடிஜி நீ எங்க டாடிஜி.
தமிழ்நாட்டில் எந்த காலத்திலும் பிஜேபியாலும் ஆட்சி அமைக்க முடியாது. செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
இத புடிங்க ஐயா. நீங்க கலட்டி அடிக்கிறதுக்கு பதிலா நானே எடுத்து கொடுக்கிறேன். இதால என்ன அடிங்க ஐயா. உங்களை நான் கண்டபடி பேசிட்டேன் ஐயா. உன்னை மன்னிக்காம வேற யாரடா மன்னிக்க போறேன்னு சொல்லுங்க.
சரி, யாம் இருக்க பயமேன்.
பிஜேபி மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளை வரும் மக்களவை பொதுத் தேர்தலில் நீங்கள் படுதோல்வி அடைய செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா? குஜராத்தை சேர்ந்த மோடியா அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடியா?
நல்ல வேலை சொன்னீங்க. நான் இன்னொன்னு வேற நினைச்சேன். ஆனா 1000 தான் சொல்லுங்க, ஐயாச்சாமி சொன்னது கரெக்டா போச்சுங்க. என்னடா பெரிய ஹெப்பு கேர்ள்ஸ் ஓசில சோடா வாங்கி கொடுத்தாலும் நாக்க தொங்க போட்டுட்டு வருவாளுங்கன்னு சொல்லி முடிக்கல, அதுக்குள்ள வாயில வச்சிட்டீங்க சோடாவை.
Madam, you claim that 3 language policy has been implemented throughout the country, madam. But I would like to ask one question. If that is the case, why is it that most of the North MPs, people from the North, most of them do not speak English?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
Why is it that most of them do not speak English except Hindi? I would challenge anybody in this parliament, madam, if people from the north, apart from Hindi, is there any other language that they can talk?
அவனுக்கு அவன் குஞ்சு மணி பிடிச்சா ஒழுங்கா ஒண்ணு கடிக்க தெரியாதியா? பொடி பைய போயப்பா.
They are talking about a 3 language policy where they know nothing other than Hindi, whereas in South they expect us to learn 3 languages, madam. I think this is an unfair way of treating people, especially the students, madam.
ஒன்னும் புரியலையே.
We feel that two language policy has helped Tamil Nadu go a long way. We have economically, where we, at the time of freedom, we were one of the third poorest states in the country, and now we are the second richest country, madam. And this performance has been achieved because of our policies, madam.
Sir, புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா தம்பி?
வந்துட்டாயா வந்துட்டாயா.
Johnny Johnny yes papa, telling lies no papa என்ற அந்த பழமொழிக்கு ஏற்ப வாழ்ந்து கொண்டிருப்பவர் எங்கள் தலைவர் சத்யா. எங்களுடைய போராட்டக்குழு தலைவர் திரு சத்யா அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
வணக்கம். உங்களை பார்த்தோன்னே திகைச்சு போயிட்டேன்.
இன்று கும்பகோணத்தில் அந்தணர் சட்ட பாதுகாப்பு பேரணி மற்றும் மாநாடு.
அமைதி அமைதி அமைதி.
அதுல விருந்தினராக சிறப்பு பேச்சாளராக நான் கலந்துட்டு இருக்கேன். ஏன்னா இது வந்து முதல் முதல்ல வந்து நவம்பர்ல சென்னையில நடந்துச்சு.
ரொம்ப பாயிண்டா பேசுறாரு.
அங்க நான் என்ன பேசினேன், அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். அங்க நான் என்ன பேசினேன், அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
மீடியால வந்து ஒரு ஸ்மியர் கேம்பெயின், தலைமறைவு, பயந்து ஓடினார், அது இது அப்படின்னு எழுதுறது எதுலையுமே உண்மை கிடையாது. பயம்லாம் கிடையாது.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
கட்டிலுக்கு கீழே மல்லிகைப்பூ சென்ட் அடிச்சுக்கிட்டு போர்வையை வந்து தான் மேல போத்திக்கிட்டு குறுகிக்கிட்டு படுத்துருக்கு இந்த அம்மா. அப்ப இதுக்கு பேர் என்ன?
விளக்கு குத்து விளக்கு சத்தியமான குடும்ப குத்து விளக்கு.
My God, my God.
சிறைச்சாலையை சீரழித்து விடாமல் இருக்க கஸ்தூரிக்கு நிபந்தனையுடன் ஜாமீன் வழங்குகிறேன்.
அதுக்கப்புறம் மதுரையில வெற்றிகரமா நடத்திருக்கிறாங்க. அகைன் எல்லா கட்சிகளையும் எல்லா சமூகங்களையும் இணைத்து இது வந்து மூன்றாவது. என்னுடைய ஆசை என்னன்னா, இந்த மூன்றாவது மாநாடு போல இனி மேலும் மேலும் அந்தணர் பாதுகாப்பு வேண்டும், அந்தணரை இழிவுபடுத்தும் மடமையை கொளுத்த வேண்டும் அப்படிங்கறதெல்லாம் வந்து இத்தோட முடிஞ்சு அந்த கோரிக்கைகள்லாம் வந்து நிறைவேறப்படணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கொஞ்சம் அதுக்காக அட்மிட் பண்ணலான்னு வந்திருக்கேன்.
எப்படி மென்டல் ஆனாங்க?
அது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
நிறைவேறும் வரை இப்படி மாநாடுகள் தொடர்ந்து கொண்டிருக்கும்.
பயந்துட்டப்பா.
மாநாட்டையும் கவனிக்கலன்னா அப்புறம் போராட்டம்னு ஆரம்பிக்கணும்.
அந்த பிச்சைக்காரர, இந்த ஒரு ரூபாய் அந்த குச்சி கொஞ்சம் கொடு. அடி
இப்பதான் வந்து ஈவே ராமசாமி நாயக்கர் அவர்களுடைய கட்டமைப்புகளை பத்தி தலைவர்கள் பேசுறாங்க.
பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான். ஐயோ,
இப்போ முன்னாடி வந்து அப்படி பேசக்கூட முடியாது, யாருக்கும் தெரியாது. இப்பதான் வரலாறு எடுத்து எது உண்மை, எது பொய், எது ஸ்டிக்கர் அப்படிங்கறத பேசிக்கிட்டு இருக்காங்க.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
இந்த நேரத்துல தான் நம்ம அந்த கேள்வியை எழுப்ப முடியும், குரலை எழுப்ப முடியும். ஆமா, பிராமணர்களுக்கு தமிழ்நாட்டுல ஒரு நல்ல நிலைமை இல்லையே.
அரும்பாக்கத்திலே அடி வாங்கினோம் அம்மா, மீனம்பாக்கத்திலே மிதி வாங்கினோம் அம்மா, வடபழனியிலே வாய கிழிச்சாங்கம்மா.
நீங்களா படிச்சு எங்கேயாவது ஊரை விட்டு ஓடுனா உண்டு. இங்க இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக அர்ச்சகர்கள், என்னங்க தட்டுல வந்து அவங்களுக்கு விருப்பப்பட்டு பக்தர்கள் போடுற ஒரு காணிக்கையோ கூட
காணிக்க சொல்லுங்க, காணிக்க சொல்லுங்க, காணிக்க
உண்டியல்ல செலுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க, உண்டியல்ல செலுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஏன்னா 5 பைசா 10 பைசா நீ பொறுக்குனீங்கன்னா நோட்டெல்லாம் நான் எடுக்கிறேன். அப்படியா மகனே, இப்படி தரம் பிரிச்சு என்ற அளவுக்கு எங்கடா சம்பாரிச்ச? ஆகா, கண்ணு போடாத நைனா, நீ எல்லாம் என்னை எப்படி திட்டின? கடவுள்னு ஒருத்தன் இல்ல, அவன் கண்ணை திறந்துட்டா.
அப்படி சொல்றவங்க எத்தனை பேரு அரசு நிர்வாகிகள் நேர்மையாக நடக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
போங்கப்பா போங்க, எல்லாரும் 10 பைசா போட்டு போங்க, இல்லைன்னா என் பணத்தை தாண்டி தான் போகணும்.
தமிழ்நாட்டுல இப்ப போராட்டம் சீசன் ஆரம்பிச்சிடுச்சு.
கொஞ்சம் சொல்லேன்பா ஏன்னு.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
இன்னைக்கு I think JACTO Jio எல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க.
சாரி, எனக்கு தெரியாது. சரி, பரவாயில்ல.
நியாயமான கோரிக்கைகளையும் மத நல்லிணக்கத்தையும் சமூக நல்லிணக்கத்தையும் இந்த ஆட்சியில கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறதுக்கு தான் இது.
என்னடா இது ரத்தம்? ஏய், யார தல தளபதி மேல கை வச்சது? என்னடா? வாடா வாடா. ஏய், வலியோடு வலியோடு தளபதி வராரு, வலியோடு.
இப்ப காலைல எஸ் வி சேகர் பேட்டி வரும்போது
நான் பார்க்கல.
அப்படியா?
தமிழ்நாட்டுல ஒன்றும் அந்தணர்களுக்கு பாதுகாப்பு நிலையெல்லாம் ஒண்ணும் இல்லை, அப்படி மாநாடுலாம் ஒண்ணும் அப்படின்னு தேவையில்லை.
இல்ல, எஸ் வி சேகர் அவர்கள் வந்து அவருடைய சொந்த அனுபவத்தை வச்சு அவர் சொல்றாரு.
அண்ணே, உன்னை சொல்லி குத்தம் இல்லண்ணே, என் வாய கொடுத்து நானே வம்ப வசூல் பண்றேன்.
ஏன்னா இத்தனை நாள் வந்து அவரு பெண் பத்திரிகையாளர்களை ஆபாசமாக பேசியதற்காக பல விதமான வழக்குகள், அச்சுறுத்தல்கள் இப்படியெல்லாம் வந்து அவர் பாதுகாப்பின்மைய அவர் உணர்ந்திருப்பாரு.
இந்த பாரு, ஏற்கனவே இந்த கட்சியில மூஞ்சிய பார்த்து சேர்த்துக்கிட்டதே பெரிய விஷயம். அது போக அவன் கையை காலை பிடிச்சி கெஞ்சி இந்த வட்ட செயலாளர் பதவியை வாங்கியிருக்கேன். அதுவும் போக ஸ்ட்ரைட்டா பிரதமர் பதவிக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா. இப்படி இருக்கும்போது என்கிட்ட எட்டக்க மடக்கா கேள்வி கேட்டு கிறுக்கு பிடிக்க வச்சுறாரா, புரியுதா? போ.
இப்ப எப்ப அவர் வந்து திமுக பக்கம் மொத்தமா சாஞ்சிட்டாரோ இப்ப அவருக்கு அந்த பாதுகாப்பு நிறைய கிடைச்சிருச்சு. அதை சொல்றார்.
என்றைக்கு என் சினத்திற்கு சின்னாபின்னமாக போகிறீர்கள் என்று தெரியவில்லை.
தமிழகத்துல வந்து பாதுகாப்பு போல இருக்குங்கிறீங்களா பிராமணர்களுக்கு?
பாதுகாப்புன்னு நம்ம சொல்லும் பொழுது அவங்கள வந்து உடல் ரீதியா பிசிக்கல் அசால்ட் அப்படி நம்ம சொல்ல வரல. சொல்லும் போது நம்ம அவங்களுக்கு வந்து உயிருக்கு ஆபத்து, பிசிக்கல் அபியூஸ் அப்படி நம்ம சொல்லல. பட் ஒருத்தங்களுடைய உயிரை விட மானம் வந்து முக்கியம் இல்லையா?
ஆமா.
அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கிறது, இழிவா பேசுறது, கண்ட கண்ட பேர் சொல்லி பேசுறது.
இது எப்படி இருக்கு தெரியுமா? வழியில போற ஆசாரிய கூப்பிட்டு எனக்கு ஒரு ஆப்பு வைன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
எப்ப பார்த்தாலும் வந்து ஒரு ஒரு சாதாரணமா போய்கிட்டு இருக்கிற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா உடனே ஜாதியை புடிச்சு அவங்கள வந்து தவறா பேசுறதுங்கிறது வந்து தினசரி நடக்கிற ஒரு விஷயமா இருக்கு.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
இது வந்து திராவிடியத்தின் ஒரு நோய்.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கல மாட்டேன், வாங்க.
அந்த நோய் தமிழ்நாட்டை பல்லாண்டு காலமாக புடிச்சு ஆட்டிக்கிட்டு இருக்கு.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு.
என்னைக்கா ஒரு நாள் அதை வந்து நம்ம அந்த அந்த நோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சுதான் ஆகணும்.
ரெண்டு போடுங்க நாட்டாம. இவன் எப்பயுமே இப்படிதான். உங்க முன்னேற்றத்துல கம்பு வெட்டி போடுறதே இவனுக்கு வேலையா போச்சு. நீங்க தைரியமா போங்க நாட்டாம, அப்புறம் பாருங்க நீங்க எங்கேயோ போறீங்க.
எத்தனை நாளுக்கு இன்னும் பேஷண்ட் செத்து போனதுக்கு அப்புறம் மருந்து கண்டுபிடிச்சு பயன் இல்ல. இது கடைசி stage, critical stage, we have to do.
மனுஷ போலி நோட்டு தயாரிக்கிறான், ஆனா நோட்டு போலி மனுஷனையே தயாரிக்குது.
ஜெய் ஜக்கம்மா, கெட்ட காலம் பிறக்குது, கெட்ட காலம் பிறக்குது.
அதாவது அண்ணாமலைக்கு அரசியல் பூஜ்ஜியம், ஒண்ணுமே தெரியாது.
என்ன விஞ்ஞானி விஞ்ஞானி சொல்லிட்டு நீ மெய்ஞானி ஆயிட்டேடா. கொஞ்சம் எமோஷனலா கட்டி பிடிச்சிக்கிறேன்.
ஆனா அவர் ஏதோ பெரிய பணம் சேர்த்துட்டாருன்னு மத்திய அரசே வந்து ரெய்டு நடத்தினாங்களே. இப்போ அவங்க செங்கல், அவருடைய உறவுக்காரங்க செங்கல் சூளையில.
மத்த ஊர்ல அடுத்த பிரச்சனைக்கு போகாம அப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொருத்தனும். இங்க மத்த ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டா உடனே ஒரு புது வாடகை சைக்கிள் எடுத்துக்கிட்டு அவன் அட்ரஸ கண்டுபிடிச்சு அவனை போட்டு கொடுத்து அவன் சோழியை முடிச்சு தான் சாப்பிடுறாங்க, தூக்குறாங்க.
அதே சமயத்துல பிஜேபி ஆபீஸ்ல அந்த கேசவ விநாயகம் அவருக்கு தெரிஞ்ச யாரோ ஒருத்தருக்கு மாசம் மாசம் 50 லட்ச ரூபா பணம் வருதுன்னு சொல்லி ரெய்டுக்கு போனாங்க.
உன் காட்டுல மழைதாம்மா.
அதுக்கப்புறம் இவரு இல்ல, நாங்க வேற அட்ரஸ்க்கு வந்துட்டோங்கிற மாதிரி சொன்னாங்க.
Thanks sir.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்.
அந்த இடி, அப்புறம் இன்னொரு என்ன சொல்றது, பாக்கி இன்கம் டாக்ஸ், இதெல்லாம் ஒருத்தரை பயமுறுத்துறதுக்கு.
இவன்லாம் ஒரு லீடரு, இவனுக்கு ரெண்டு பாடு.
நான் ஏன் பயப்படுறதில்ல? நான் சம்பாதிக்கிறதே குறைச்சல், அதான் 100% கணக்குல காமிச்சிடுறேன்.
அதான் அப்பாவே சொல்லிட்டாரு.
அவ்வளவுதான், எனக்கு இந்த பயமே கிடையாது. அண்ணாமலை மிரட்டுறதெல்லாம் சும்மா.
மச்சான், பாலை வச்சு காப்பி டீ போடலாம், ஆனா 3Dல பணம் எடுக்கிற அளவுக்கு இவ்வளோ பெரிய மெசேஜ் சொல்லிட்டியாடா. வா,
அதெல்லாம் ஒண்ணுமே நடக்காது. அண்ணாமலை இந்த தடவை, போன தடவை 4 சீட்டு வாங்கினாங்க அதிமுக தயவுல, இப்ப அதுவும் கிடைக்காது.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இந்த தடவை அண்ணாமலை முழு பூஜ்ஜியமாகத்தான் போவார்.
ரொம்ப thanks Sathya.
தமிழகத்துல பிஜேபி வளர்ச்சியே இல்ல, அது வீக்கம் மாதிரி.
கேட்டுக்கப்பா, கேட்டுக்க.
பலூனை ஊதினா பெருசா தெரியும், அதுக்காக பலூனுக்கு பவர் வருமா?
இதை நான் எதிர்பார்த்ததுதான். எனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும்.
இன்னமும் வேணுமா?
ஒரு குண்டூசியால குத்தினா போயிடும். அந்த குண்டூசி தான் 2026 பிஜேபி புஷ்னு போகும்.
சோச்சி.
ஆமா.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.